வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை அரசு அருங்காட்சியகம் எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், புதுக்கோட்டை அரசு அருங்காட்சியகம் வந்து புதுக்கோட்டை நகரில் தான் திருக்கோகர்ணம் பகுதியில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தான் புதுக்கோட்டை மன்னர்களால் வந்து நிறுவப்பட்ட இந்த அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு வருடங்களாக பல காட்சிகள் கூடங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறதா. தொல்லியல், நாணயவியல் மற்றும் விலங்கியல், இயற்கை அறிவியல், சிற்பம் ஆகிய துறைகளை சேர்ந்த ஏராளமான தொல்பொருட்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்திற்கு அடுத்தபடியாகத்தான் இந்த தமிழ்நாட்டில் வந்து இரண்டாம் இடத்துல உள்ளதாம் இந்த அரசு அருங்காட்சியகமாக இருக்கிறதாம். இந்த பல்நோக்கு அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டதாம். தமிழக அரசின் தொல்லியல் துறையின் கீழ் தான் இயங்கும் வந்து இந்த அருங்காட்சியகம் வந்து ஒரு காப்பாட்சியர் பொறுப்பில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தை பற்றி பார்த்துருந்தோம். அதாவது புதுக்கோட்டை அரசு அருங்காட்சியகத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கும் நான் தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய காணொலியை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.